அனைவருக்கும் வணக்கம். அண்ணாமலைக்கு பிரதமர் மோடி வந்து விபூதி அடிக்க போறார் அப்படிங்கிறது கன்ஃபார்மாக தெரியுது. அண்ணாமலை வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு என் மண் என் மக்கள் அப்படின்னு சொல்லி ஒரு யாத்திரை நடத்தி அந்த யாத்திரையோட இறுதி நாளாக இன்னைக்கு வச்சு மோடியை வந்து கூப்பிட்டு வந்து பேச வைக்கிறாரு. அதில் வந்து பிரதமர் மோடி என்ன பேசுறாரு அப்படின்னா, இங்கே வந்து ஏடிஎம்கே வந்து சிறப்பான ஒரு ஆட்சியை வந்து கொடுத்தாங்க, அதில் மெயினாக ஜெயலலிதா வந்து ஒரு சிறப்பான ஒரு ஆட்சியை கொடுத்தாங்க, எம்ஜிஆர் சிறப்பான ஆட்சியை கொடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அன்னைக்கே வந்து பார்த்தா சீமான இதே விஷயத்தை வந்து மேற்கோள் காட்டி பேசியிருப்பார். அதாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கேக்கும் பிஜேபிக்கும் வந்து ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. அப்போ ஏடிஎம்கே ஒரு நிபந்தனை வந்து வச்சாங்க அப்படின்னு சொன்னாக்கா, இந்த மாதிரி அண்ணாமலை தூக்குங்க, நான் உங்க கூட வந்து கூட்டணிக்கு வர்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அப்படின்னா மோடி வந்து தயங்க மாட்டார், அண்ணாமலை வந்து தூக்கி போட்டுவார் அப்படிங்கிற மாதிரி சொன்னார் இல்லையா? அது வந்து இப்போ அப்பட்டமாக நடக்க போகுது. இதே அண்ணாமலை என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த மாதிரி 2024க்கு அப்புறம் வந்து நாம் தமிழர் கட்சினே ஒன்று இருக்காது அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுக்கு தான் சீமானை வந்து செருப்படி கொடுக்குற மாதிரி ஒரு பதிலை வந்து சொன்னார். ஃபஸ்ட்டு நீ இருப்பியான்னு பாரு, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணி போக நீ தடையாக இருந்தேன்னா உன்னை தூக்கி போட்டு அவங்க வந்து கூட்டணி போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார்ல. அதுக்கேற்ற மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மோடி வந்து பேசுகிறாரு. அதாவது சிறப்பான ஆட்சியை கொடுத்தவர் ஜெயலலிதா, சிறப்பான ஆட்சியை கொடுத்தவர் எம்ஜிஆர் அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு. பேசிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே புகழ்ந்து பேசுகிறாரு. இப்போ என்னென்னா அண்ணாமலை வந்து மேடையில் வந்து பேசுகிறார், இன்னும் 2 மாதத்தில் நம்ம 40ஐயும் வந்து பிடிச்சிடணும், 40 தொகுதியும் பிடிச்சி நம்ம வந்து பிரதமர் மோடியை திருப்பி வந்து நம்ம பிரதமர் ஆக்கிடணும் அப்படி இப்படின்னு பேசிட்டு நம்ம 50 வருஷம் திராவிட ஆட்சியை ஒழிக்கணும், அதுக்கு தான் நான் பாத யாத்திரை நடத்துகிறேன் அப்படி இப்படின்னு சொல்கிறாரு. எல்லாத்தையும் சொல்லிட்டு பக்கத்தில் போய் உட்காரும்போது நல்லா தட்டி கொடுக்குறாரு, இருக்குடா உனக்கு இருக்கா அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை வந்து பார்த்தீங்கன்னா இப்படி சோழ தட்டி கொடு, நீ என்னதான் கூகுன்னு கூகுனாலும் சரி, உன்னைய வச்சு நாங்கள் எங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது, எங்களுக்கு வந்து ஏடிஎம்கே தான் வேணும் அப்படிங்கிறத மறைமுகமாக வந்து சொல்கிறாரு. அதனால எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை வெகு விரைவில் வந்து பிஜேபியில் தூக்கி போட வாய்ப்பு இருக்குது. அண்ணன் சீமான் சொன்னது கண்டிப்பாக வந்து நடக்கும். பிஜேபி வந்து அண்ணாமலை கூட கூட்டணி வைக்க ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா அதிமுகவோட தோளில் இருந்தால் தான் பிஜேபிங்கிற ஒரு கட்சியால் 2 சீட்டாக ஜெயிக்க முடியும். அது மோடி தெரியுங்க. ஆனால் அண்ணாமலை வந்து வீண் பிடிச்சிட்டு இருக்காரு, ஐயா ஐயோ ஏடிஎம்கே வேணாம் ஏடிஎம்கே வேணாம்னு சொல்லி. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூடிய விரைவில் ஒரு முடிவு வரும். அண்ணாமலை தூக்கி வீசப்படுவார். அப்போ வந்து நம்ம கேட்போம். நன்றி, வணக்கம்.